ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விரும்பி உண்ணலாம் சேனலில் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சுவையான கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான கஞ்சி, நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். thinaiarisikanji தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து டைஜஷனும் ஆகிடும். இந்த மாதிரி கிளைமேட்டில் இந்த மாதிரி கஞ்சி உணவுகள் எடுக்கும்போது நமக்கு உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு தலைப்பால் எடுத்துக்கோங்க, மிச்சது தனிப்பால் எடுத்துக்கோங்க. இதுக்கு உங்களுக்கு தேவையான காய்கறிகள் சேர்த்துக்கலாம். கேரட், பட்டாணி, பீன்ஸ், ஸ்வீட் கார்ன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பூண்டை வந்து உரித்து எடுத்துக்கோங்க. அதோட சின்ன வெங்காயம், தக்காளி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து கருவேப்பிலை, மல்லி இலை எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து நம்ம அரைச்ச உடனே ஃபஸ்ட்டு பால் எடுக்கிறோம் இல்லைங்களா, அது ஒரு சின்ன பவுலில் எடுத்தால் போதும். உப்பு, தேங்காய் எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் டீஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா இல்லாட்டி கரம் மசாலா எடுத்துக்கோங்க. இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு, கால் கப் வந்து திணை அரிசி எடுத்துக்கோங்க. திணை அரிசியையும் பாசிப்பருப்பையும் சேர்த்து நம்ம நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சோம் அப்படின்னா கஞ்சி வந்து நல்லா மலர்ந்து நமக்கு நல்லா இருக்கும். இப்போ அடுத்து இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சிக்கலாம். நம்ம இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்து நம்ம கஞ்சி செய்யும்போது நமக்கு குடிக்கும்போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கும். இதோட நம்ம வந்து கொஞ்சம் புதினாவும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ குக்கர் எடுத்துகிட்டு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய்யும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்குங்க. இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு சோம்பு போட்டு தாளித்து விட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி விழுதுகளை சேர்த்துக்கலாம். நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த கஞ்சிக்கு வந்து நிறையா மசாலாலாம் தேவைப்படாது. மசாலாலாம் நிறையா சேர்த்தோம் அப்படின்னா கஞ்சி குடிக்கும்போது நெஞ்சு கரிக்கும். அதனால் அதிக மசாலாலாம் நம்ம இதில் சேர்க்கலை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பூண்டு வேணுமோ அந்த அளவுக்கு பூண்டு உரித்து போடுங்க. பூண்டு உரித்து நம்ம சேர்க்கும்போது கஞ்சி வந்து நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நம்ம வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் எடுத்து வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலானா ஒன்று பிரியாணி மசாலா இல்லை கரம் மசாலா சேர்த்துக்குங்க. அதுவும் வந்து ஒன் எயித் டீஸ்பூன் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு நம்ம அலசி ஊற வச்சுருந்த அரிசி பருப்பை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி வதக்கி நம்ம அடுத்து வேக வைக்கும்போது நமக்கு அரிசி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம இந்த கப்பில் தான் நம்ம எடுத்தோம். இப்போ இதே கப்பில் வந்து நம்ம நாலு கப் அளவு தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த மிக்சி ஜார் எல்லாத்தையும் அலசி இதில் சேர்த்துக்கலாம். கால் கப் வந்து நம்ம அரிசி எடுத்திருந்தோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம பருப்பு எடுத்திருந்தோம். இதுக்கு வந்து நாலுலேருந்து அஞ்சு கப் வரைக்கும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கருக்கு வந்து லிட் போட்டு நம்ம வெயிட் வச்சு நம்ம கரெக்டாக நாலு விசில் விட்டுக்கலாம். நாலு விசில் விட்டு அப்படியே வச்சிடுங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அரிசி இந்த அளவுக்கு நல்லா மலர்ந்துருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். அரைச்ச உடனே வந்து ஃபஸ்ட்டு பால் மட்டும் நீங்கள் ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. அடுத்து அடுத்து நீங்கள் அரைக்கிற பாலை வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இதுக்கு மெஷர்மெண்ட் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ தூரம் பால் வருதோ அவ்வளோ பால் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசியை வந்து தண்ணியிலே நல்லா வேக வச்சிடுறோம். வேக வச்சுட்டு அடுத்து தேங்காய் பால் ஊற்றி நம்ம கஞ்சியை காய்ச்சும் போது நமக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வந்து கஞ்சியை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இந்த கஞ்சியை வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கஞ்சி எடுக்கும்போது நமக்கு இந்த கிளைமேட்டுக்கு வந்து டைஜஷன் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு கஞ்சி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருந்த தலைப்பால் சேர்த்துக்கலாம். தலைப்பால் சேர்த்த உடனேயே கஞ்சியை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இல்லாட்டினா உங்களுக்கு தலைப்பால் வந்து திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் தலைப்பால் சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வாசனைக்கு கொஞ்சம் நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு நம்ம அடுத்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணும்போது கஞ்சி ரொம்ப வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன சட்னி விருப்பப்படுறீங்களோ அதை நீங்கள் அரைச்சிக்கலாம். துவையலும் அரைச்சிக்கலாம், ஊறுகாய் வச்சுக்கலாம். எது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறங்க. Thank you, bye.